உங்களுக்கு சிம்டம்ஸ் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான எலும்பு வலி, கை கால்லாம் உளைச்சல் மாதிரி வலி அதிகமாக இருக்கும். ஈஸியாக வந்து என்ன ஆகும்னா, ஒரு இடத்துல விழுந்தாங்கன்னா ஈஸியாக அவங்களுக்கு ஃப்ராக்சர் ஏற்படும். ஸோ இதெல்லாம் வந்து ஆஸ்டியோபோரோசிஸோட சிம்டம்ஸ். ஸோ இதுக்கு ஆங்கில மருத்துவத்தில் கால்சியம் சப்ளிமெண்ட் கொடுக்குறாங்க இல்லையா? இந்த கால்சியம் சப்ளிமெண்ட் எடுத்துக்கிறனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு 30% சான்சஸ் அதிகமாகுது கால்சியம் சப்ளிமெண்ட் எடுத்துக்கிறனால. மேலும் கிட்னியில் ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேலும் மூளையில் இருக்க இரத்த குழாய்களில் வந்து கால்சியம் படிஞ்சு ஸ்ட்ரோக் ஆகிறதுக்கும் வந்து நிறையவே சான்சஸ் இருக்குது. மேலும் நம்ம உடம்புல இருக்க எல்லா இரத்த குழாய்கள்லையும் வந்து இந்த கால்சியம் டெபாசிஷன் அதிகமாகறனால கால்சிஃபிகேஷன் ஆஃப் பிளட் வெசல்ஸ் அதிகமாகறனால பிபி கூட இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சரி, அப்போ கால்சியம் சப்ளிமெண்ட் எடுத்துக்கிறாம நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நேச்சுரல் கால்சியம் எடுத்துக்கலாம். பால் குடிக்கிறது மட்டும்தான் கால்சியம் சப்ளிமெண்ட் நினைக்கக்கூடாது. பாலை தவிர்த்து நிறையவே கால்சியம் வந்து கீரைகள்லையும் பழங்கள்லையும் காய்கறிகள்லையும் நிறையவே இருக்கு. ஒரு சராசரி அடல்ட், அதாச்சும் ஒரு 19 வயசுலேருந்து 50 வயதிற்கு உட்பட்டவர்களுக்கு சராசரியாக ஒரு நாளைக்கு 2500 மில்லிகிராம் கால்சியம் தேவைப்படுது. ஆனால் நம்ம அவ்வளோ கால்சியம் எடுத்துக்கிறோமா அப்படிங்கிறதுனா கண்டிப்பாக கிடையாது. அப்போது நம்ம நிறைய கீரைகளை தான் எடுத்துக்கணும். பால் வந்து இப்போ எல்லாருக்கும் சுத்தமான பசும்பால் கிடைக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. பசும்பாலில் இருக்க கால்சியத்தை விட 3 மடங்கு அதிக கால்சியம் முருங்கைக்கீரை, பசலைக்கீரை போன்ற கீரைகளில் நிறையவே இருக்குது. ஸோ அன்றாடம் ஏதாச்சும் ஒரு கீரையை மதிய உணவில் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி பழங்களில் சப்போட்டா பழம், சீத்தாப்பழம், பைனாப்பிள் போன்ற பழங்களில் நிறையவே கால்சியம் இருக்குது. கொய்யா பழத்துலையும் அதிகமான கால்சியம் கண்டென்ட் இருக்குது. ஸோ அந்த பழங்களில் ஏதாச்சும் ஒரு பழங்கள் மதிய நேரத்துலையோ ஈவினிங் டைம்லையோ கண்டிப்பாக நீங்கள் அந்த பழங்களில் ஏதாச்சும் ஒரு பழம் எடுத்துட்டாலும் கால்சியம் நிறைய கிடைக்கும். இது போக நீங்கள் வந்து சித்த மருத்துவத்தில் வந்து நேச்சுரல் கால்சியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கு பஸ்பம், முத்துச்சிப்பி பஸ்பம், பவள பஸ்பம், பிரண்டை உப்பு போன்ற நிறைய நேச்சுரல் சப்ளிமெண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நேச்சுரல் கால்சியம் நீங்கள் எடுத்துக்கும் போது இது குடலில் வந்து ஈஸியாக உறிஞ்சப்பட்டு போன்ஸில் சீக்கிரமாக டெபாசிட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மேலும் ஆங்கில மருத்துவத்தில் கூறப்படுகின்ற கால்சியம் சப்ளிமெண்ட்டால் ஏற்படக்கூடிய மற்ற பக்க விளைவுகளான ஸ்ட்ரோக்கோ கல்லடைப்போ ஃபார்ம் ஆகாமல் இது கண்டிப்பாக உங்களுக்கு தடுக்கும். மேலும் இன்னொரு ஒரு விஷயம், நம்மளுக்கு Osteoporosis இருக்கவங்களுக்கு ஒரு சின்ன டிப் என்னன்னா, கால்சியம் மட்டுமே போனுக்கு தேவைன்னு நம்ம சொல்ல முடியாது. அதை கால்சியம் டெபாசிட்டை ஊக்குவிக்கிறது விட்டமின் டி மற்றும் vitamin K. So vitamin D வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக சூரிய வெளிச்சத்துலேருந்து தான் நம்மளுக்கு கிடைக்கிது. இப்போ யாருக்குமே இந்த சூரியனுக்கு எக்ஸ்போஸ் ஆகிற பழக்கம் கிடையாது. 24 மணி நேரமும் ஏசியிலேயே உட்கார்ந்துருக்க பழக்கம் தான் முக்கால்வாசி பேர்கிட்ட இருக்குது. ஸோ நம்ம அதை திருப்பி நம்ம அந்த பழக்கத்தை கொண்டு வரணும் அப்படின்னா எண்ணெய் குளியல் மெத்தடை கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணணும். செவ்வாய் வெள்ளி பெண்கள் வந்து நல்லெண்ணெய் தேய்த்து ஒரு அரை மணி நேரமாவது வெயிலில் நின்றுட்டு இருந்தோம்னா உங்களுக்கு விட்டமின் டி வந்து உடம்புல நிறைய கிடைக்கும். இதே போன்று ஆண்கள் வந்து புதன் மற்றும் சனிக்கிழமைகள்ல எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது உங்களுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு சன்ல நீங்க வந்து உங்க பாடியை எக்ஸ்போஸ் பண்ணும்போது நிறைய விட்டமின் டி கிடைக்கும். இதன் மூலமா கால்சியம் வந்து ஈஸியா போன்ஸ்ல டெபாசிட் ஆகும். ஸோ நம்ம நேச்சுரல் கால்சியம் எடுத்துட்டு சன் எக்ஸ்போஷர்னால விட்டமின் டியும் நம்மளுக்கு நேச்சுரலாக கிடைக்கும் போது கண்டிப்பாக இந்த எலும்பு புரை நோய் அப்படிங்கிறது இல்லாமல் நம்ம வந்து நம்ம உடம்பை வந்து காப்பாற்றிக்கலாம். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.